Tube Tamil வணக்கம். கிரீன்லாந்து விவகாரம் இன்று காலை பிடித்திருக்கும் சூடு. டென்மார்க்கினுடைய மூன்று வெளியுறவுத்துறை அமைச்சர்கள், ஒருவர் PSD molar, இன்னொருவர் மோன்ஸ் லுக்கடாப், இன்னொருவர் மார்டின் லிதகோட். இவர்கள் மூவரும் அமெரிக்காவினுடைய அதிபர்கள் பில் கிளின்டனில் இருந்து இன்றைய டொனால்ட் ட்ரம்ப் வரை பதவியில் இருந்த முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சர்களாகும். இந்த விவகாரத்தில் டென்மார்க் எப்படி செயற்பட வேண்டும் என்பதற்காக அறிஞர்களினுடைய முப்பெரும் வழிகாட்டல் கிடைத்திருக்கின்றது. இது டென்மார்க்கிற்கு மட்டும் அல்ல, உலகம் முழுவதிலும் பரவி இருக்கின்ற மக்களுக்கும் உங்களுக்கும் முக்கியமானது. ஏனென்றால் ஒரு பிரச்சனையை எப்படி தந்திரமாக வெட்டியாடுவது. டொனால்ட் ட்ரம்பிடம் பகைப்போமாக இருந்தால் வர்த்தகத்தை செய்ய முடியாது. டென்மார்க்கினுடைய மிக பிரமாண்டமான நோவா நோர்டிஸ்க் மற்றும் வெஸ்டாஸ் காட்டாடி போன்ற பிரமாண்டமான நிறுவனங்கள் எல்லாம் அமெரிக்க சந்தையில் பணத்தை அள்ளி கொட்டி கொண்டிருக்கின்றன. இந்த நிறுவனங்கள் எல்லாம் டொனால்ட் ட்ரம்புடன் மோத வேண்டி வரும். இவைகளினால் கிடைக்கின்ற பணத்தை இழக்க வேண்டி வரும். இது ஒரு புறம் இருக்கின்ற பிரச்சனை. டென்மார்க்கிலிருந்து பெருந்தொகையான ஏற்றுமதி அமெரிக்காவிற்குள் தான் நடைபெறுகின்றது. இந்த ஏற்றுமதிகள் மீது டொனால்ட் ட்ரம்ப் பெருந்தொகை வரியை விதிப்பாராக இருந்தால் நாட்டின் பொருளாதாரம் பெரும் நெருக்கடியை சந்திக்கும். இப்படியான ஒரு சூழ்நிலையில் என்ன செய்யலாம் என்பதற்கு PSD molar, இவர் மிகச்சிறந்த வெளியுறவுத்துறை புத்தகங்களையும் ராஜதந்திர நூல்களையும் எழுதியவர். சமீபத்திலும் இரண்டு முக்கிய நூல்கள் வெளியாகி இருக்கின்றன. இவர் குறிப்பிடுகின்றார், டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டர் இந்த விவகாரத்தை கையாண்டது சரிதான் என்பதை அரை மனதுடன் இவர் ஏற்றுக்கொள்ளுகின்றார். முதலாவது, ராஜதந்திர விவகாரம் என்பது ஓர் அவித்த முட்டையை போல அமைந்திருக்கும். நமது கையில் மயிர் கத்தி போன்ற மெல்லிய கத்தி இருக்கும். அதனால் அதை வெட்டுகின்ற பொழுது இரண்டு பக்கமும் ஒரு சிறிய அளவு கூட அதிகமாக செல்லாமல் வெட்டுவதுதான் ராஜதந்திரம். எனவேதான் இரண்டு பக்கங்களாலும் பிரச்சனை வரக்கூடாது. ஒரு பக்கத்தால் கிரீன்லாந்தை பறிகொடுத்து விடக்கூடாது, இன்னொரு பக்கத்தால் டொனால்ட் ட்ரம்பை பகைத்து வியாபாரத்தில் இருக்கின்ற வருமானத்தை இழந்துவிடக் கூடாது. இந்த இரண்டிற்கும் இடையே இருக்கின்ற சிக்கல் என்னவென்றால், ஏற்கனவே டொனால்ட் ட்ரம்ப் கிரீன்லாந்தை விலைக்கு தாருங்கள் என்று கேட்டிருந்தார். இது தொடர்பாக எங்களுடைய அடுத்த ஆக்கம் வருகின்றது. கிரீன்லாந்தை விலைக்கு வாங்க நடைபெற்ற 1832ஆம் ஆண்டில் இருந்து நடைபெற்ற தொடர்ந்தேர்ச்சியான அமெரிக்க அதிபர்களுக்கும் டென்மார்க்கிற்கும் இடையே நடைபெற்ற வர்த்தக முரண்பாடுகள் தொடர்பான தனி செய்தி பொருளாதார ரீதியான செய்தியாக வர இருக்கின்றது. அந்த செய்தியை பார்ப்பதற்கு முன்னதாக PSD molar கூறுகின்ற இந்த கருத்தில் டென்மார்க்கினுடைய இப்போதைய states minister Mette Frederiksen Donald Trump முந்திய தடவை வந்து கிரீன்லாந்தை விலைக்கு கேட்ட பொழுது அது அபத்தமான ஒரு எண்ணம் என்று அவருடைய முகத்தை முறித்திருந்தார். உடனே சீற்றமடைந்த டொனால்ட் ட்ரம்ப் நீ ஒரு நேஸ்டி உமன் என்று அவரை வெறுத்து விட்டு சென்றார். எனவே ரெண்டு பேருக்கும் இடையே ஏற்கனவே மோதல் இருக்கின்றது. இனிமேல் அவர்கள் உறவுபடுவதற்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு. எனவே இந்த இடத்தில் வேறு யாரையும் இறக்கிவிட வேண்டும், அவர்களே இதை பேச வேண்டும் என்று தெரிவித்திருக்கின்றார்கள். இது சரியான ஒரு கருத்தாக இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பிற்கு யார் புத்தி சொல்வது? இந்த அடங்காத காளையை கட்டுவது யார்? இதனுடைய மூக்கில் தூக்கணாங்கயிறை போடுவது யார் என்பதெல்லாம் யாருக்கும் தெரியாத பிரச்சனையாக இருக்கின்றது. பூனைக்கு மணி கட்டுவது போல டொனால்ட் ட்ரம்பை பகைத்துக் கொள்வோமாக இருந்தால் வர்த்தகத்தை இழந்து விடுவோம் என்று நாடுகள் எல்லாம் அஞ்சி நடுங்குகின்ற ஒரு சூழ்நிலையில் டென்மார்க் இந்த பிரச்சனையை சந்தித்திருப்பதுதான் முக்கியமானது. ஆனால் டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டர் இந்த விவகாரத்தை இதுவரை தந்திரமான முறையில் தான் கொண்டு செல்லுகின்றார் என்று இந்த மூன்று பேரும் கூறியிருக்கின்றார்கள். ஏனென்றால் இதில் இருக்கின்ற முக்கியமான தந்திரம் உண்மையில் இந்த விவகாரத்தை எதிர்த்திருக்க வேண்டும். டொனால்ட் ட்ரம்ப் எப்படி எதிர்க்கின்றாரோ அவரை போல எதிர்க்கும் பொழுதுதான் அவருக்கு விளங்கும். அமைதியாக இருப்பது அவர் விளங்கிக் கொள்ளுகின்ற ஒரு மந்திரம் அல்ல. இருப்பினும் இவர்கள் பூசி மெழுகி டென்மார்க்கின் ஸ்டேட்ஸ் மினிஸ்டருக்கு எதிராக ஒரு கருத்து வராத வகையில் பாதுகாக்கின்றார்களா என்பது இவர்கள் மூவரினுடைய சத்தற்ற கருத்தில் இருந்து உணரவும் முடிகின்றது. கிரீன்லாந்து நாடு கிரீன்லாந்து மக்களுக்கே சொந்தம், அவர்களே தீர்மானிக்க வேண்டும் என்று இப்பொழுது டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டர் கூறியிருப்பதை சரி என்று இவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். டென்மார்க்கிடம் இருந்து கிரீன்லாந்து சுதந்திரம் பெறுவதற்காக 2023ஆம் ஆண்டு ஒரு பிரேரணையை இயற்றி இருக்கின்றது. வருகின்ற ஏப்ரல் மாதம் அது இறுதி சுற்றுக்கு வர இருக்கின்றது. எனவே கிரீன்லாந்து நாடு டென்மார்க்கின் காலனித்துவத்தில் இருந்து விடுதலை பெறுவதற்கே விரும்புகின்றது. இதில் தமிழ் மக்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விடயம் என்னவென்றால், கிரீன்லாந்து நாட்டினுடைய மொத்த குடித்தொகை வெறும் 57,000 பேர் மட்டும்தான். அவர்களுக்குத்தான் ஒரு நாடு சொந்த நாடாக இருக்கின்றது என்பது இந்த விவகாரத்தில் நீங்கள் அறிய வேண்டிய முக்கியமான விடயமாகும். எனவே அவர்கள் சொந்த காலில் நின்றார்களாக இருந்தால் என்னதான் நடைபெறும் என்பது தெரியவில்லை. இப்படியான ஒரு நிலை சீனாவில் ஹொங்கொங்கிற்கு வந்த பொழுது பிரிட்டன் ஹொங்கொங் மக்களை தீர்மானிக்கலாம் என்று ஹொங்கொங்கை தலைமுழுகிவிட்டு ஓடியதும் ஹொங்கொங் சீனாவினுடன் கரைந்து போனதும் தெரிந்ததே. இப்பொழுது தைவான் நாட்டின் மீது சீனா தாக்குதலை நடத்தப் போவதாக கூறப்படுகின்றது. தைவான் தன்னுடைய தலைவிதியை தானே தீர்மானிக்கலாம் என்று சொன்னாலும் சீனா சும்மாவா இருக்க போகின்றது? எனவே தன்னுடைய தலைவிதியை தீர்மானிக்கலாம் கிரீன்லாந்து என்றால் 57,000 பேர் தீர்மானித்து என்ன பயன்? டொனால்ட் ட்ரம்ப் கூறிவிட்டார், தான் இராணுவத்தை பாவிப்பேன், வரி ரீதியான அழுத்தங்களை பாவிப்பேன் என்பதை மறுக்கவில்லை. எனவே அவர் கிரீன்லாந்தை தன்னிடம் கையகப்படுத்துவதற்கான முயற்சியில் இறங்குவார் என்பதையே காண முடிகின்றது. இந்த நிலையில் இது தொடர்பாக வந்திருக்கின்ற ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய பேரோசைகளும் வெடியோசைகளும் அடுத்தடுத்த செய்தியில் படிப்படியாக வந்து கொண்டிருக்கின்றன. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.